படிக்க வாடா நீ. சின்ன குழந்தை நீயடா, இந்த நாட்டின் தூணடா, அடிமை இல்லையடா, நாட்டை ஆள பிறந்தவன்டா. சின்ன குழந்தை நீயடா, இந்த நாட்டின் தூணடா, அடிமை இல்லையடா, நாட்டை ஆள பிறந்தவன்டா. இருட்டு அறையிலே வாழும் வழிய தேடுற, வழிய தேடுற, நூறு ரூபாய் காசுக்காக வாழ்க்கை தொலைக்கிறேன், வாழ்க்கை தொலைக்கிறேன். இந்த வயதில் வந்த காசு மனதை தொலைக்கின்றான், மனதை தொலைக்கின்றான். கல்வி ஒன்றுதானே உந்தன் வாழ்வை மாற்றுண்டான், வாழ்வை மாற்றுண்டான். வறுமையிலும் வாழணும், பட்டினி கிடந்து படிக்கணும். வறுமையிலும் வாழணும், பட்டினி கிடந்து படிக்கணும். லட்சியம் இருக்கணும், தகுந்த திட்டமும் வகுக்கணும். லட்சியம் இருக்கணும், தகுந்த திட்டமும் வகுக்கணும். வேலைக்கு போறிய தம்பி, நாடு இருக்கணும் நம்பி, பள்ளிக்கு வாடா நீ, பாடம் படிக்க வாடா நீ. சின்ன குழந்தை நீயடா, இந்த நாட்டின் தூணடா, அடிமை இல்லையடா, நாட்டை ஆள பிறந்தவன்டா. பிஞ்சு வயதிலே கல்வி கசந்து போனதா, கசந்து போனதா, வறுமையிலும் உன் கனவு கலைந்து போனதா, கலைந்து போனதா. அரசு பள்ளி வாசல் உன்னை அரவணைக்குமடா, அரவணைக்குமடா. அனைவருக்கும் கல்வி இயக்கம் அங்கே இருக்குமடா, அங்கே இருக்குமடா. சொந்த பந்தமும் பிரிஞ்சிடும், சொத்து சுகமும் அழிஞ்சிடும். சொந்த பந்தமும் பிரிஞ்சிடும், சொத்து சுகமும் அழிஞ்சிடும். கற்ற கல்விதானே உனக்கு கை கொடுக்குமாடா தம்பி, கரை சேர்க்குமாடா. வேலைக்கு போறிய தம்பி, நாடு இருக்கணும் நம்பி, பள்ளிக்கு வாடா நீ, பாடம் படிக்க வாடா நீ. சின்ன குழந்தை நீயடா, இந்த நாட்டின் தூணடா, அடிமை இல்லையடா, நாட்டை ஆள பிறந்தவன்டா, நாட்டை ஆள பிறந்தவன்டா, நாட்டை ஆள பிறந்தவன்டா, நாட்டை ஆள பிறந்தவன்டா, நாட்டை ஆள பிறந்தவன்டா. கல்வி ஒன்றுதான் ஏழு ஏழு தலைமுறைக்கும் துணை நிற்கும். எனவே கல்வி கற்போம், கற்பிப்போம் என்று கூறி நிகழ்ச்சி தொடர்கிறது. நன்றி. சரி.
தீட்டுவளையம் பெரியசாமி அண்ணா அவர்களுக்கு ஒரு நல்ல நாளில், திடீர்னு ஒரு நல்ல நாள் முடிவு பண்ணோம். ஒரு நல்ல நாளில் பத்திரிகை அடித்து பெரியவர்களை அழைப்பதற்காக எடுத்து சென்ற போது கேட்காமல் பொழியும் மாமழை போல் எங்களை அமர வைத்து உபசரித்து ரூபாய் ஐந்தாயிர ஐந்தாயிரத்தை எங்களின் முதல் உபாயமாக வழங்கி எங்களை உற்சாகப்படுத்திய தீத்திபாளையம் திரு பெரியசாமி அண்ணாவின் பெருந்தன்மைக்கு பொன்னான நன்றிகள். உங்களின் முதல் முதல் தொகைதான் பெருகி இன்று அரங்கேற்றம் வரை வந்திருக்கிறது என்பதை நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி. தங்களின் சேவை தொடரட்டும்.
Hello, ready. அப்ப இங்க கவனி, கொஞ்சம் அப்படியே ரிலாக்ஸ் ஆடலாம், எல்லாரும் ஃப்ரீயா ஸ்மைலிங்கோட ஆடலாம். ஏய், ரெடி.
தன்னானே நானன்னார் தானா.